தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து கலவரம் உண்டாவது போன்ற நிகழ்வுகளை பரபரப்பை ஏற்படுத்துமாறு பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த 70 ஆண்டுகளுக்கு முன்பாக பெரியார் பேசியதையெல்லாம் இப்போது ஏதோ ஒரு தத்துவ ஞானி போன்று இவர் இப்போது பேசுவது சிறந்த செயல் அல்ல. பெரியாரினுடைய செயலில் உனக்கு சாதகமான விஷயங்களை பேசுகிறே தவிர ஆலய வாசலில் எல்லாம் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குபவர் அயோக்கியன் என்ற வாசகங்கள் படித்த சிலைகளை எல்லாம் அகற்றி தூரமாக வைக்க வேண்டும் என்ற வார்த்தையை எங்கேயோ பிரயோகப்படுத்தினாயா? இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் எதிரி என்று பெரியார் சொன்னார்னு சொல்லியிருக்கிறிய, அதில் என்ன தவறு இருக்குதுன்னு சொல்கிற? பெரியார் சரியான கருத்தை தானே சொன்னார். கிறிஸ்தவனும் இஸ்லாமியனும் இந்த நாட்டிற்கு எதிரின்னு சொன்னார், என்ன தவறு இருக்குது? 200 ஆண்டுகளாக இந்த தேசத்திலே நம் இந்திய மக்களை அடக்கி ஆண்ட ஆங்கிலேயர்களை அடித்து துரத்தியதனால் இந்த கிறிஸ்தவர்கள் இங்கே தேவையில்லை என்று சொன்னதில் என்ன தவறு இருக்குது? பெரியார் ஒரு சிந்தனையோட வேலை செஞ்சார். பாகிஸ்தானுடைய பிரிவினைக்கு காரணமாக இருந்த ஜின்னாவோடு கைகோர்த்து இவர் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த மாநிலங்களை சேர்த்து திராவிட நாடு உருவாக்குவோம் என்ற சிந்தனையோடு ஜின்னாவோடு கைகோர்த்து செயல்பட்டார். ஜின்னா புத்திசாலித்தனமாக முஸ்லீம்களுக்கு என்று ஒரு தனி நாடு வேண்டும், பாகிஸ்தானை பிரித்து கொண்டு சென்று விட்டார். ஆனால் அதற்கு பிறகு பெரியார் அவர்களுக்கு ஆதரவளிக்கவில்லை. அதனால் பெரியார் அவர்கள் தெளிவாக இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு எதிரின்னு சொல்றாரு, கிறிஸ்தவரும் இஸ்லாமியனும் இந்த நாட்டிற்கு என்ன தவறு இருக்குது? அதை சொல்லி உனக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு மாய ஜாலத்தை எல்லாம் இங்கே உருவாக்கக்கூடாது. நீ என்னவோ கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி விபச்சாரி கூட வாழ்க்கை நடத்தி விபச்சாரிக்கிட்ட அப்பப்போ போய் உடல் உறவு வச்சுக்கிட்ட. ஆனால் இன்றைக்கு அந்த விபச்சாரி 10 ஆண்டுகளுக்கு பிறகு உத்தமி ஆயிட்டாளா உனக்கு? அவ பத்தினி ஆயிட்டாளா உனக்கு? விபச்சாரி விபச்சாரி தான். நீ அந்த விபச்சாரியோட 10 ஆண்டுகளை தொடர்பு கொண்டதை நீயும் விபச்சாரம் தான்டா செஞ்சது கணக்கு. ஏன்னா உத்தம மாதிரி பேசுகிற. இது போன்ற கலவர செயல்களை ஈடுபடுத்தக்கூடாது. ஒரு தமிழகத்திலே தமிழர்களுடைய அடையாளத்தை காட்டக்கூடிய அரசியலை நீ செய்ய வேண்டும். நீ என்னோ பிரபாகரன் கூட பிறந்த மாதிரியும், பிரபாகரனுடைய என்னுடைய அப்பா, பிரபாகரன் எங்களுடைய அண்ணன் சொன்னால் உனக்கு நீ தமிழகத்தில் நீ ஆட்சிக்கு வந்துடும் நினைக்கிறியா? இந்த தேசத்திலே முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தவன் இந்த பிரபாகரன். என்னவோ தமிழகத்தில் இந்த பிரபாகரன் என்னவோ தமிழ் மக்களுக்காக இந்த தமிழ்நாட்டுக்கு உழைச்ச மாதிரி பேசுகிற. ஸ்ரீலங்காவிலே ஒரு மாவட்டத்திலே ஈழத்திலே ஈழ மக்களுக்காக வேலை செஞ்சவன். இன்னும் தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து போராடிய பிரபாகரன் குரல் கொடுத்துட்டு இருக்கிற. தமிழக மக்களுக்காக போராடியவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. உன்னுடைய மாய பிம்பத்தை எல்லாம் இங்கே உருவாக்காத, இதனால் உன்னுடைய எந்த செயலும் இங்கே செயல்படாது என்று சீமான் அவர்களுக்கு இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் ஆலயங்கள் எல்லாம் சீரழிவதற்கு காரணமாக இந்து அறநிலையத்துறை அமைச்சரே இருக்கக்கூடாது. திருச்செந்தூர் ஆலயத்திலே மக்கள் பல மணி நேரமாக வரிசையில் நின்று இறைவனை தரிசிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த இடத்துல இந்து அறநிலையத்துறை அமைச்சரான நீங்கள் போறீங்க, அந்த மக்கள் அந்த குறைகளை உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்? கேட்டுட்டு அம்மா அதெல்லாம் சரி செய்து கொடுக்குறேன்னு சொல்லணுமா இல்லையா? திருப்பதியில் போனால் 24 மணி நேரம் நிற்பீங்க, இங்கே மட்டும் உங்களால் சாமியை பார்க்க முடியாதுன்னு அவங்கள அவதூறாக பேசிட்டு செல்றீங்க. இது போன்ற ஒரு அமைச்சர் இந்து அறநிலைத்துறைக்கு தேவையா என்ற கேள்வியை நாங்கள் இந்து திராவிட மக்கள் கட்சி வைக்கிறோம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் மலை என்று சொல்லுவான். அச்சரப்பாக்கம் மலை, சிவபெருமானுடைய மலை இன்று கிறிஸ்தவர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருக்குது. பிரிங்கிமா முனிவர் வாழ்ந்த பிரிங்கி மலை இன்று கிறிஸ்தவர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்து சென்ட் தாமஸ் மலையாக மாற்றப்பட்டுள்ளது. மதுரையிலே திருப்பரங்குன்றத்தினுடைய மலையிலே நாங்கள் ஆடு வெட்டி சமைத்து சாப்பிடுவோம் என்று அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று கூறிக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அதையெல்லாம் இந்த அரசு கண்டுகொண்டு மெத்தனமாக இருக்கிறது. ஆனால் ராமநாதபுரத்திலே இருக்கக்கூடிய நவாஸ்கனி என்பவர் பாராளுமன்றத்தை உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த நபர் அங்கே திருப்பரங்குன்றத்திலே சென்று அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளிடம் ஏன் மேலே மலையிலே சென்று மாமிசம் அருந்தக்கூடாதா என்று வாக்குவாதத்திலே ஈடுபட்டு அந்த பகுதியிலே கலவரத்தை உருவாக்க முயலுகிறார். நவாஸ்கனி அவர்களுக்கு எங்களுடைய இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக கடும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவிலே இது போன்ற செயலிலே தொடர்ந்து ஈடுபட்டால் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக மதுரையிலே பன்னிக்கறி விருந்து, சமபந்தி விருந்து விரைவில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக அனைவருக்கும் வழங்கி நாங்கள் இந்த நிகழ்வை நடத்துவோம் என்று இந்த தருணத்திலே கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.